Hello friends, Tamil செய்திகளை தெரிஞ்சுக்க Tamil Spicy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ தமிழகத்தில் திருவாரூர் தொகுதியில் வந்து இடைத்தேர்தல் நடக்க இருக்கு, அடுத்து சட்டமன்ற தேர்தல் நடக்க இருக்கு. இப்போ அரசியல் தலைமை வந்து ரொம்ப பரபரப்பான சூழ்நிலையில இருக்காங்க. ஸோ இந்த சூழல்ல இந்தியா டுடே ஆனது தமிழகத்தோட அடுத்த சிஎம் யாரு அப்படின்னு மக்கள் மத்தியில கருத்து கணிப்பு நடத்தியிருக்காங்க. இதனோட முடிவுகளை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். இப்போ வந்து எடப்பாடி பழனிசாமி, தினகரன், Stalin இந்த மூணு பேர்த்துல மக்கள் வந்து யாருக்கு அதிகமா வந்து ஆதரவு கொடுத்திருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா Stalin உக்கு தான் வந்து மக்கள் அதிக ஆதரவு கொடுத்திருக்காங்க. நாற்பத்தி மூணு சதவீதம் பேர் மக்கள் வந்து ஆதரவு கொடுத்திருக்காங்க. அடுத்து ரெண்டாவது இடத்துல மக்கள் நீதி மையத்தோட தலைவர் கமலஹாசனுக்கு பத்து சதவீதம் மக்கள் ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. மூணாவது இடத்துல எடப்பாடி பழனிசாமி இருக்காங்க, எட்டு சதவீதம் மக்கள் ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. அடுத்த இடத்துல தினகரன் இருக்காங்க, அவங்களுக்கும் எட்டு சதவீதம் மக்கள் ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. ரஜினிக்கு அஞ்சு சதவீதம் மக்கள் வந்து ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ Stalin தான் தமிழகத்தோட அடுத்த முதல்வராக வருவாங்க, வரக்கூடிய தேர்தலையும் அவங்க தான் ஜெயிப்பாங்க அப்படின்ற மாதிரி இந்த இந்தியா டுடே கருத்து கணிப்பானது தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அதிகம் எதிர்பார்க்கப்பட்ட தினகரனுக்கு எட்டு சதவீத மக்கள் தான் இதுல ஆதரவு கொடுத்திருக்கிறதா இந்த கருத்து கணிப்பானது காட்டுது. இந்த விஷயம் தினகரன் தரப்பினருக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியும் கோபத்தையும் ஏற்படுத்தியிருக்கு. Stalin தரப்பினருக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியை கொடுத்திருக்கு. ஆனா இதுல அதிமுகவுக்கு பாத்தீங்கன்னா ஐம்பத்தி நாலு சதவீத மக்கள் வந்து அதிமுக மேல கடும் கோபத்திலையும் கடும் அதிருப்தியிலையும் இருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.